அப்பா, இந்த வெயில்ல போயிட்டு வந்துக்குன்னு வட்ட உன்னால அவன் கடைக்கே போகவே கூடாது ஸ்ரீவாணிமா. நம்ம என்ன தேவையே இல்லை அவன் கடைக்கே. நம்ம என்னத்துக்கு அவன் கடைக்கு போயிட்டு நம்ம பிரியாணி வேணான்ட்டு வருது? இனிமேல் போகவே கூடாது. இதுல வேற பிரியாணி வேற இதுவும் போட்டு வச்சுக்கிறானுங்க, பேனர் வேற போட்டு வச்சுக்கிறானுங்க. அல்ச்சல் பூச்சவனுங்க. சும்மா பேனரை போய் கீக்கிறேன் பாரு நானு.
என்னத்துக்கு கத்தினுக்கிற கத்தினுக்கிற லதா?
அவன் பேனரை கீக்கலாம் வாமா போயிட்டு.
என்ன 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 விஷயம்? என்னத்து கத்தின்னு வந்துக்கிற?
கடைக்கு போனாமா பிரியாணி வாங்கலான்ட்டு.
ஆ ஆ
பிரியாணி வாங்கலான்னு கடைக்கு போனா அறுநூறு ரூபாய் சொல்றான், எட்நூறு ரூபாய் சொல்றான், தொள்ளாயிரம் ரூபாய் சொல்றான்.
சரி, இது என்ன பக்கெட்டி?
அதான் சொல்றேன்ல பிரியாணி வாங்க போனேன்ட்டு.
ஆ, பக்கெட்ல வாங்கினத்துக்கு போனியா?
ஆ பக்கெட்டினா bucket biryani வாங்கலான்னு போனேன்,
அதுக்கு பக்கெட்டி அதுக்கு bucket biryani வாங்கின்னு வரலையா நீ?
வாங்கின்னு வரல. அதுக்கு தான் சிக்கன் அரை கிலோ எடுத்துன்னு பக்கெட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். நம்ம வீட்லயே bucket biryani செஞ்சு சாப்பிடலான்ட்டு.
இதெல்லாம் என்னடி நீ பண்றதெல்லாம்?
அறுநூறுபா ஏழ்நூறுபா சொல்றான் அவன்.
அறுநூறுபா சொன்ன.
ஆ bucket biryani செஞ்சு பக்கெட்ல கொட்டின்னு சாப்பிட வேண்டியதான். வாங்க எல்லாருமே. ரொம்ப ரோதனை. இனிமேல் பிரியாணி வாங்கக்கூடாது கடையில போயிட்டு.
என்ன லலி, என்ன கத்தின்னு இருக்க? என்ன
நீ கேட்டா நீ ஏன் டென்ஷன் ஆகுவப்பா?
என்னாச்சு?
கம்முன்னு இரு சொல்லிட்டேன். நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறேன்.
என்னாச்சு சொல்லு.
நானு என்னத்த சொல்லு சொல்லு, நான் யார்கிட்ட போய் சொல்றது என் சோகத்தை?
சொல்லு லலி, என்னாச்சு? என்ன டென்ஷனு? சரி, என்னாச்சு? என்ன டென்ஷனு? ஏன் கத்தின்னு?
இல்லப்பா, பாப்பா வந்து வீட்லயே இருக்கிறா இல்ல, நம்ம கூடயே இருக்கிறா இல்ல, எங்கேயும் போறது இல்லைல்ல. சரி குழந்தைய அப்படியே ஜாலியா என்ன பண்ணோம், அப்படியே ரோட்டுக்காக இட்டுன்னு போயிட்டு உடனே என்ன பண்ணோம், அங்கே ஐஸ் இருக்கும், கை கட்டினா ஐஸ் காட்டினான்.
சரி. ஆ.
சரி ஐஸுக்கு போனால் அங்கே ஐஸு கோன் ஐஸ் இருந்துச்சு.
ஆ.
வாங்கினோம், ஒன்று சாப்பிட்டோம்.
ம்.
கொஞ்சோண்டு தான் பாப்பாவுக்கு வாயில வச்சேன். அதுக்குள்ளே அவளே வானான்ட்டான்.
ஆ.
பிரியாணி கடை காமிச்சா.
ஆ.
போனா பக்கெட்டு பிரியாணியா.
ஆ.
ஆனா வாசனை சூப்பரா இருந்துச்சு. நாங்க அம்மா செம்மையா இருந்துச்சு வாசனை.
பிரியாணி. ஆ.
போயிட்டானா பிரியாணி வேணும். நானு வாமா வாமா உனக்கு இல்லாத பிரியாணி, வாமா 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 கடவுளை வாமா அப்படின்னா எல்லாரும் ஒரு பிட்டை வேற போட்டான்.
என்னான்ட்டு?
நீ யூடியூபர் தானம்மான்னு கேட்டான்.
ஆ.
நானும் ஜாலியா ஆமா நான் யூடியூபர் தானே அப்படின்னு.
ஆ.
அப்புறம் இல்லை யூடியூபர் தானே நான் என்ன நான் என்ன அண்ணா நான் யூடியூபர் தானே, இன்ஸ்டாலலாங்கிறேன், நான் ரெண்டு சேனல் வச்சுருக்கிறேன். ஏம்மா நீ யாரா இருந்தா என்னம்மா, பிரியாணி bucket biryani ஒரு பிரியாணி எட்நூறுபா எழுநூறுபான்றான்.
ஆ.
அசிங்கமாயி போயிடுச்சுப்பா எனக்கு.
<laughs> அப்புறம்?
நான் யூடியூபர் அவனை தான்ப்பா சொன்னான் யூடியூபருன்ட்டு. நானும் அதை நம்ம கெத்தெல்லாம் காட்டினேன் நம்ம யூடியூபருன்ட்டு.
ஆ. இ அப்படியே காசு வேற கம் பண்ணுவாங்கன்னு நெனச்ச.
அப்புறம் அசிங்கம். ஆ ஃப்ரீயா கூட கொடுப்பான், எதனா ஒரு ப்ரமோஷன் பண்ணிட்டு வந்துடலான்னு பார்த்தா பிரியாணி பக்கெட் பிரியாணி தொள்ளாயிரம் ரூபாய் எழுநூறுபா அறுநூறுபா வேணா வாங்கிட்டு போங்க, யூடியூபராக இருந்தால் உங்களுக்கு குத்துணுமான்னு கேட்குறான்ப்பா.
ஆ. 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 ஐயோ!
எனக்கு பத்து பேர் முன்னாடி பேசுவா அசிங்கமாயி போயிடுச்சுப்பா.
அப்புறம்?
நான் சும்மா இருப்பேனா?
ஆ.
நான் யாரு யாரு?
ஆ, யாரு? லலிதா.
டேய் பேரை சொன்னா அவள்தான் Kamal Lalitha வச்ச.
ஆ. ஆ. ஆ, Kamal Lalitha வச்ச.
ஆ பக்கத்துலயே கறி கடை இருந்துச்சு.
ஆ, அப்புறம்?
இந்த பக்கம் கறி கடை, இந்த பக்கம் பக்கிடி கடை.
ஆ. ஆ. ஆ.
போனேன், நூத்தி இருபது ரூபாய் கொடுத்து சிக்கனை வாங்கினேன்.
ஆ.
இந்த அப்படியே பாரு, நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பக்கிடி வாங்கினேன்.
பார்றா! ஆ.
பிரியாணி செஞ்சா என்ன பிரியாணியா?
என்ன பிரியாணி?
பக்கிடி பிரியாணியா?
bucket biryani.
ஆ
அவ்ளதான். நீ சமையல்ல தான் கெத்து பண்ணுவியே.
நான் சமையல்ல இப்ப என்கிட்ட சொல்ல தேவை.
ஆ. அப்
ஆ நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே ஒரு அவர் பேர் என்ன? ஒருத்தர் சமையல் செய்யற ஒரு குறிப்பு என்னதான் கேட்டாரு.
யாரு? இந்த விஜய் டிவில வருவாரு தாமு அவரா?
கமெண்ட்ஸும் பண்ணிக்கிறாரு கமெண்ட்ஸும் பண்ணிக்கிறாரு.
யார் அவர் தெரியலையா?
அவர் பேர் ஆ அப்புறமா சொல்ற அவர் பேர். அதுக்கு முன்னாடி செஞ்சு
ஆனா லலிதா
என்னப்பா?
புழுகு பொய் சொல்லலாம் லலிதா, எல்லாமே பொய் சொல்லக்கூடாது லலிதா.
ஆ
என்ன?
அப்படி யாருப்பா உங்ககிட்ட? ஏய், அவங்க கிட்ட பேச பேசாத பொய் சொல்றவங்க கிட்ட நீ.
ஆ, யாரு?
நீதான்.
நீ தாண்டி அவ்வளோ பொய் சொல்லுங்கிற இவ்வளோ நேரம். ஆ அடிங்க, இவ்வளோ அடி இவ்வளோ அடி பொய் சொல்லலாம்.
இந்த இருப்பா, சிக்கன்ல மசாலா போட்டுறேன். என்ன கா சட்டி காஞ்சிச்சு இருப்பா, குக்கரு குக்கர் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊத்திக்கலாம் பக்கெட் பிரியாணிக்கு. bucket biryani செய்ய எண்ணெய் ஊத்தியாச்சு. இதுல பாத்தீங்கன்னா பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூடவே வந்து bucket biryani செய்ய நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா, வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். ஆ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம bucket biryani செய்ய ஆரம்பிச்சலாம்.
ஓகே, ஆனா இப்ப ஸ்டார்ட் பண்ணல bucket biryani.
ஏய், காமெடி பண்ணா அதை ரசிக்கணும், அதை ஆராய்ச்சி தான் பண்ணக்கூடாது. ஆ மசாலாலாம் போட்டுக்கலாம் சிக்கன்ல. அரை கிலோ சிக்கனுக்கு இது வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காஷ்மீர் மிளகாத்தூள்.
சொல்ல மாட்டேன்.
மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இதில் வந்து நான் வந்து மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன் அரைச்சி. கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கிறேன். இது கூடவும் வந்து நான் தயிர் பாக்கெட்டில் இருக்கிறதுனால என்னால் பூ கரெக்டாக, ஆனால் எனக்கு அளவு தெரியும். பாக்கெட்டில் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இங்கே பாருங்க, சூப்பராக வதங்கிடுச்சு வெங்காயம்.
ம்.
இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கட்டும், அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இது கூடயே வந்து கட் பண்ணி வச்சிருக்க புதினா, கொத்தமல்லி.
இங்க பாருங்கப்பா, நல்லா வதங்கிடுச்சுப்பா. இது கூட வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
ஓகேப்பா. எத்தனை தக்காளி லலிதா?
மூணே தக்காளி தான்ப்பா, அரை கிலோ சிக்கனு.
அரை கிலோ சிக்கன், மூணே தக்காளி,
ஆமாம், அஞ்சு வெங்காயம், மூணு தக்காளி, உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு.
கல் உப்பு.
ஆமாம், வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு நல்லா கிரேவி நல்லா வந்திருக்கு. ஆனால் வந்து இன்னும் மிளகாத்தூள் போடல. மிளகாத்தூள் இப்போ போட மாட்டேன் நான். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனோடனே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சேன். நாலு ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அப்படியே நின்றுச்சு. இதில் கால் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மற்றது வந்து இந்த தொக்குல போட்டுக்கிறேன். மசாலா போட்டு வச்சிருக்கேன், சிக்கனை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அது நல்லா வேகட்டும்.
ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. ஸ்ரீவாணி,
சமையல் செஞ்சுட்டு இருக்கும் போதே ஸ்ரீவாணி வந்துட்டாங்க.
ஸ்ரீவாணி எல்லாரும் ஹாய் சொல்லுங்க இங்க. ஹாய். இங்க பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி குடிச்சு எப்படியெல்லாம் மேலே ஊற்றின்னு இருக்கா பாருங்க. தண்ணி
ஃபுல்லாவே தண்ணியை மேலே ஊற்றிட்டு இருக்கா.
உய போறேன் நானா, உய போறேன் நானா.
பார்த்தா உச்சா போயிட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு சிக்கன் கிரேவி. சரி, இது கூட வந்து நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியும் போட்டாச்சு. சரி, நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த மக்கில் தான் அரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து ரெண்டு மக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு மக்கு ஊற்றியாச்சு, இன்னொரு மக்கும் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் அரிசி ஊற வச்சிருந்தாலும் அந்த அரிசிலேயே வந்து தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும் இன்னமும். பக்கெட் பிரியாணிக்கு அதுதான் ஸ்பெஷலு.
நான் லலிதா முடிஞ்சிச்சா
சரிங்க, முடிஞ்சிச்சுப்பா, ரெடி ஆயிடுச்சுப்பா.
bucket biryani?
ஆமாம் மாமா, bucket biryani மாமா.
ஓகே,
bucket biryani உப்பு வந்து கொஞ்சம் க கம்மியாகுது மாமா.
போடு உப்பு.
ம், போடுறோம் உப்பு.
அப்படியே சும்மா மழை சாரல் மாதிரி அப்படியே தூவி போடு. என்ன இருபுற? அவ்வளோதாங்க, ரெண்டு விசில் வந்த பிறகு பிரியாணி ரெடி. எப்
ரெண்டு விசில் வந்தோடனே பிரியாணி ரெடி. அதெல்லாம் நம்ம மூடிக்கலாம்.
ஓகே.
ஐயோ
என்ன லலிதா
என்னண்ணா
சிரிச்சுக்கினே இருக்கிற? என்ன
சிரிச்சுன்னு இருக்கிறேன் நான்.
bucket biryani ரெடி ஆயிடுச்சு.
bucket biryani ரெடி ஆயிடுச்சா?
ஆ
சரி சரி, கொட்டு கொட்டு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏய் இரு இரு,
ஆ என்ன இரு இரு,
பிரியாணின்னா பக்கி பிரியாணி குக்கரில் இருக்குது.
பகிடி இங்கே இருக்குது, பிரியாணி இங்கே இருக்குது, bucket biryani.
ஆ
போய் எவ்வளோ சண்டை போட்டுன்னு வந்துனுக்குறா தெரியுமா இந்த பகிட்டி பிரியாணிக்கு.
பின்ன இதுக்கு போயிட்டு அவன் அறுநூறு ரூபாவான், எட்நூறு ரூபாவான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவான், தொள்ளாயிரம் ரூபாவான்.
ஆ ஆ
ஆ இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு?
யார் வாங்குவா? அதான் நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து அரை கிலோ சிக்கன் எடுத்தேன். வீட்டில் இருந்த வெங்காய தக்காளி வச்சு அழகாக பிரியாணி செஞ்சேன்.
ஆ
பக்கெட்டி பக்கத்தில் வச்சுக்கினா பிரியாணி போட்டுனுக்குறா.
இப்போ ஆ
bucket biryani வாங்கின்னு வரேன்ட்டு பிரியாணி பக்கத்தில் வச்சுட்டு பக்கெட்டியை பக்கத்தில் வச்சுட்டு
ம் இந்தாம்மா ஆசை தீர சாப்பிடுமா பகிடி பிரியாணி. நீ கேட்ட பகிடி பிரியாணிமா. எப்போ பாரு அம்மா தான் பகிடி பிரியாணி பகிடி பிரியாணி. ம் இந்த கை மேலே வச்சுக்கணும்.
பக்கெட்டியை பக்கத்தில் வச்சு இதெல்லாம் நல்லா ஓவராக தெரில மக்களுங்களே, நீங்களே பாருங்க.
ஆமா.
நான் தலப்பாக்கட்டி பிரியாணி கேட்டா தலப்பாக்கட்டி பிரியாணி செய்துட்டா, bucket biryani கேட்டா பக்கெட்டி எடுத்து வந்து பக்கத்தில் வச்சுட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுன்னு வந்துட்டு ஆ பாவம் இந்த வீட்டில் வந்து செய்துனுக்குறா. நான் வீட்டில் bucket biryani உனக்கு செய்து தரமான்ட்டு பக்கெட்டி வாங்கின்னு வந்துட்டு
இது வந்து தயிர் பச்சடி வந்து நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒருத்தர் ஃபோன் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் தான் பண்ணார், அப்புறம் ஃபோன் பண்ணார்.
ஆ
அவர் ஃபோன் பண்ணி வந்து ஒரு ரெசிபி ஒன்று என்னை கேட்டாங்க. அது ஃபோன்லேயே நான் சொல்லிட்டேன்.
யாரு யாரு?
அவங்க தான் என்னை கேட்டாங்க.
ஃபைவ் ஸ்டார் வேலை செய்கிறவங்க.
ஆ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க ஒரு ரெசிபி ஒன்று கேட்டாங்க.
ஆ
நான் ஃபோன்லேயே சொல்லிட்டேன். அப்புறம் பேசிட்டே இருக்கும்போது கரு கருன்னு சவுண்டு கேட்குது.
ஆ
அப்போ என்ன சார் பண்ணுறீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணுங்கிறனாரு. இது அவரு செஞ்ச ரெசிபியாம். அது எனக்கு சொன்னார், அதனால நான் சொன்னேன்.
ஃபைவ் ஸ்டார் வேலை செய்கிறவங்க உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
கை ம்
ஏய் புழுகு மூட்டை, ஆ எவ்வளோ புழுகு மூட்டை மூட்டுனுக்குறா பாரு, வாயை திறந்தா வரும்.
எங்க மூட்டை ஒன்றும் இல்லை, திரும்பி திரும்பி பார்த்துங்கிறா மூட்டை என்னத்துக்கு.
மூட்டை ஒன்றும் இல்லை. பகிடி பிரியாணி ரெடி.
அடி பாவி.
வாங்க சாப்பிடலாம் நீங்களும் பகிடி பிரியாணி.
என்ன குறும்பு பண்ணுகிறா பாரு வீட்டில். ம் என்ன குறும்பு பண்ணுகிறா பாரு, பக்கெட் எடுத்து கையில் வச்சுக்கினா.
ஏய் அம்மா தானே கேட்டாங்க bucket biryani, அம்மா கிட்ட கொடு ஃபர்ஸ்ட்டு.
அவங்களுக்கு வலி சொல்ல கை, அதனால நான் வச்சுக்கிறேன்.
ஆ சரி மா, அப்பப்போ தொட்டு தொட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு bucket biryani சாப்பிடுமா.
யாரனா தொட்டுட்டேன், பார்த்துட்டேன், இதோ சாப்பிட்றேன். வாங்க நம்ம வீட்லேயும் bucket biryani சாப்பிட்லாம். நம்ம ச ரசிகருங்கெல்லாம் வந்து சாப்பிட்லாம் வாங்க bucket biryani.
சஸ் இப்போ அம்மா தான் சொல்லுவாங்க. என்னம்மா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நானே ஆ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க.
சொல்லுமா. ஆ
மறக்காம பகிடி பிரியாணி சாப்பிடணும்.
bucket biryani வந்து சாப்பிடுங்க.
ஆ
இந்த bucket biryani எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
க கமெண்ட்ஸ் பண்ணுறேங்க.
ஆ.
ம்.
அடி பாவி லலிதா.
வெயிடி கை வலிக்க போகுது.
ம் bucket biryani தான் சாப்பிடணும்.
வெய் பாப்பா.
ம் bucket biryani சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யாருனா சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சரி, பக்கெட்டு பிரியாணிக்கு அதுல லெக் பீஸ் இருக்கும், முட்டை இருக்கும், பீஸுங்கெல்லாம் இருக்கும்.
ஆ. ம்.
எங்கடி ஒரு சிக்கன் தான் இருக்குதுடி. நான் உன்னை bucket biryani தாண்டி கேட்டேன்.
நீங்கள் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்
நீங்கள் கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே மூணு நாலு நாளாக முட்டி வலிக்குது முட்டி வலிக்குதுன்னு முட்டை கேட்டுனுக்கிறீங்க.
ம் ம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ம் முட்டி வலி வரவங்க முட்டை சாப்பிடக்கூடாது. தலை வலிக்குது தலை வலிக்குது லேட்டாக தூங்குறீங்க, லெக் பீஸ் கேட்குறீங்க. லேட்டாக தூங்குறவங்க லெக் பீஸ் கேட்கக்கூடாது.
லேட்டாக தூங்குறோம், லெக் பீஸ் கேட்கக்கூடாது. இது என்னடி புதுசாக இருக்குது?
ஆமாம்,
இது என்ன புது டைலாக் இருக்குது?
முட்டி வலி வந்தால் முட்டை சாப்பிடக்கூடாது, லேட்டாக தூங்கினா லெக் பீஸ் சாப்பிடக்கூடாது.
ஆ. ஆ.
இன்னொன்று இருக்குது, வீடியோவில் சொல்கிறேன்.
ஆ, நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறலாம்.